நண்பர்களே, என்னன்னாச்சுன்னா என் வீட்டுக்கு முன்னாடி வந்து ஒரு தெரு இருந்துச்சு, கீழே தெருன்னு இருந்துச்சு. கீழே தெருவை வந்து எல்லாமே ஃபுல்லா மறைச்சிட்டாங்க. பாருங்க, இதான் என்னோட வீடு, என் வீடு பாதை. இந்த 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 தெரு இந்த இந்த செவுத்துக்கும் இந்த செவுத்துக்கும் பத்து அடி அகலம் வந்துட்டு போட்டிருக்காங்க, சொந்த பாதைன்னு போட்டிருக்காங்க. இப்ப ஏழு அடி தான் இருக்கு, அதையும் மண்ணா போட்டு விட்டாச்சு. இது கிழமேல் தெரு, இந்த கிழமேல் தெரு, இந்த கிழமை தெருவை இப்படி அடைச்சிருக்காங்க. சரி, இனியும் விட்டாச்சு, இனியும் நீங்க வரையும் விட்டாச்சு. இப்போ அது போக என்ன இருக்கு, இதான் கோயில் வந்து முன்னாடி பழைய கட்டடம் கோயில், இது வரைக்கும் தான் கோயில் உண்டு. இதுக்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா இந்த இந்த பாதையை அடைச்சிருக்காங்க. இதுல இருந்து அடைச்சி இது வரைக்கும் கொண்டு வராங்க. இது வரைக்கும் நாங்க இதுக்கப்புறம் இதுல இருந்து நாங்க செவரை போட போறோம். இந்த இடத்துல இருந்து நாங்க செவரை போட்டு அடைக்க போறோங்க. இந்த இடத்துல செவுத்த போட்டு அடைச்சி அதுலயும் அடைச்சா நான் எப்படி போக முடியும்? எப்படி போக முடியும்? போக முடியல. மறைச்சது அப்ப என்ன காரணம்னா கோயில் கட்டுறாங்க. கோயிலுக்குன்னா கோயிலுடைய அளவு வந்து வந்து வேற, கோயில் அளவுடைய சின்ன அளவு அது வேற பாத்துருங்க. அதை மீறி கோயிலை மீறி அவங்க பஞ்சாயத்து இடத்த இழுத்து கட்டுறாங்க. அப்ப நான் வந்து பஞ்சாயத்து இடத்துக்கு இழுத்து கட்டுறீங்களே என்ன நீங்கன்னு கேட்க சொல்ல அஞ்சரை மணிக்கு இந்த இடத்த அளக்காங்க. அஞ்சு அஞ்சே முக்கால் இருக்கும். அஞ்சு ஆமா அஞ்சரை அஞ்சரை முக்கால் இருக்கும். அஞ்சே முக்காலுக்கு வந்து இந்த இடத்த வந்து அளக்காங்க. அளக்க சொல்ல வந்து இல்ல அப்ப நீ எதுக்கு வந்து அளக்கிங்க கேட்க, இதுல நாங்க செவரை போட போறோம். நாங்க இதுல செவரை போட போறீங்களா? ஏன் பாதை இங்க இருக்கிற பாதையே பத்தடி பாதை வந்து எல்லாம் மாறி ஒன்பது ஏழு அடி பாதையா இருக்கு. இதுல செவத்தை போடுறீங்களே என்ன அப்படின்னு நான் எப்படி போவாங்க? இல்ல இது எங்க கோயில், இது வந்து எங்களுக்கு ரிக்கார்டு இருக்குன்னாங்க. எங்க உங்க ரிக்கார்டை காமிங்க என்ன ஒரு ஒரு ரிக்கார்டை போட்டு வச்சுக்கிட்டு அந்த ரிக்கார்டுல வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஒரு ரிக்கார்டை போட்டு வச்சு அந்த ரிக்கார்டுக்கு வந்து தாய் பத்திரம் எதுவுமே கிடையாது. சும்மா தெருவை வந்து ஒரு நான் நூறு ரூபா கிரையம், நான் நூறு ரூபா வாங்கி இந்த இடத்த உனக்கு கிரையம் பேசுறேன்னு சொல்லி முட்டையா கொடுத்துருக்காங்க. நான் முட்டையா வந்து நூறு ரூபாய்க்கு வாங்கி அது முட்டையா கொடுத்துருக்காங்க. அப்ப நான் கேட்கேன், அப்ப இதுல வந்து தாய் பத்திரம் எதுவுமே கிடையாது. அப்ப என்னுடைய தெருவு எங்க, நான் இந்த வீட்டுக்குள்ள பாதை எங்கன்னு கேட்டாச்சுன்னா இது பாதை கிடையாது வாங்கன்னு ஏகப்பட்டவரை கூப்பிட்டு ஒரு தனி நபர் வந்து ஒரு ரெண்டு பேர் தனி நபர் வந்து வேணுக்குன்ட்டே என்ன வந்து ஃபுல்லா பண்ணி அசிங்கப்படுத்துறாங்க. இதுல தாசில்தாரு அங்க கலெக்டர் ஆபீஸ் அங்க எங்கன்னு எல்லா இடத்துலயும் மனு கொடுத்துட்டேன். நேற்று வரைக்கும் கலெக்டர் ஆபீஸ் மனு கொடுத்து வந்தேன். கூப்பிட்டு வந்து எதுக்கு கொடுத்தாச்சுன்னா தெருவை அடைக்க போறோம் வாங்க போறோம் நாங்க. அப்ப எனக்கு நீங்க இதை கிழமேல் தெரு, தென்னுடல் தெரு, கீழே தெரு, இந்த மூணு தெருவையும் நான் எங்கன்னு கேட்டேன். என் வாசல் மூணு தெருவும் வாசல் எங்க எனக்கு எங்கன்னு கேட்டாச்சுன்னா ஆக்கிரமிப்பு பண்ணி என்ன வந்து ரொம்ப இது அதிகாரம் பண்ணி ரொம்ப இது வச்சு வாங்கி என்னை வந்து மிரட்டுறாங்க. ஏன்னா ரொம்ப வந்து மிரட்டியாச்சுன்னா நான் வந்து ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லி நேற்று கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்தேன்.